விஜய் கணபதி பிக்சர்ஸ் பாண்டியன் பரசுராமன் தயாரிப்பில் சத்யசிவா அவர்களின் இயக்கத்தில் நடிகர் சசிகுமார், நடிகை லிஜோ மோல் ஆகியோர் நடித்திருக்கிற ஃப்ரீடம் திரைப்படம் ஜூலை பத்தாம் தேதி திரைக்கு வருகிறது.
லிஜோமோன் ஜோஸ்,
சிறப்பு காட்சியாக இன்று அந்த திரைப்படத்தை காணுகிற வாய்ப்பு கிடைத்தது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இயக்குனர் சத்யசிவா, இணை இயக்குனர் விஜய் பாஸ்கர், விஜய் பிரசாத், தம்பி குணா உள்ளிட்ட தோழர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விஜய் பிரசாத் விஜய் பிரசாத்.
இயக்குனர் நடிகர் சசிகுமார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆகஸ்ட் பதினாலு அன்று வேலூர் கோட்டை வளாகத்திலிருந்து நாற்பத்தி மூன்று ஈழத்தமிழர்கள் தப்பியதை உண்மை சம்பவத்தை கருப்பொருளாக கொண்டு ஃப்ரீடம் திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் இந்த திரைப்படம் மிகவும் விறுவிறுப்பாக செல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றிலிருந்து தொண்ணூற்றி ஐந்து வரையில் ஐந்தாண்டு காலம் விசாரணை கைதிகளாகவே வேலூர் கோட்டைக்குள்ளே திப்பு மகாலில் அடைக்கப்பட்டிருந்த ஈழத்தமிழர்கள் அங்கிருந்து எவ்வாறு தப்பிச் சென்றனர் என்பதை விவரிக்கிற ஒரு திரைப்படம். ஈழத்தமிழர்கள் எந்த அளவுக்கு அரச பயங்கரவாதத்தால் சொந்த மண்ணிலும் அடைக்கலம் தேடி வந்த இந்திய மண்ணிலும் கொடும் துயரங்களை சந்தித்தார்கள் என்பதை எண்ணி பார்க்கவே நெஞ்சு பதறுகிறது. மேலாள் பிரதமர் தமிழ்நாட்டில் படுகொலை செய்யப்படுகிறார். அதனையொட்டி மண்டபம் முகாமிலே வைக்கப்பட்டிருந்த அகதிகளில் சிலர் கைது செய்யப்படுகிறார்கள் சந்தேகத்தின் பெயரில். அந்த சம்பவம் நடந்த நாளிலிருந்து ஆறு மாதத்திற்கு முன்னால் யாரெல்லாம் ஈழத்திலிருந்து இங்கே வந்தார்கள் என்று பட்டியலெடுத்து அதிலே சந்தேகத்திற்கிடமானவர்களை விசாரணைக்காக அழைத்து வருகிறார்கள். அவர்களுக்கென்று தனி இடமாக அந்த வேலூர் கோட்டையை தேர்வு செய்து அங்கே அடைத்து வைக்கிறார்கள். அவர்கள் மீது சந்தேகம் மட்டும்தான் விசாரணை கைதிகள். ஆனால் சிபிஐ விசாரணை தனியே நடக்கிறது. மேனாள் பிரதமருடைய படுகொலை குறித்து அதிலே உண்மையான குற்றவாளிகள் இன்னன்னார் என்றெல்லாம் வழக்கு பதிவாகிறது. அப்படி இருந்தும் இவர்களை விடுவிக்கவில்லை. அரசின் புலன் விசாரணை என்பது எத்தகைய தன்மை படைத்ததாக இருக்கிறது என்பதை இந்த திரைப்படம் நமக்கு உணர்த்துகிறது. அவர்களில் ஒருவர் கூட குற்றவாளி இல்லை. சிபிஐ விசாரணையில் அது புலப்படுத்தப்படவில்லை. சந்தேகத்தின் பெயரில் அழைத்து வரப்பட்டவர்களை ஐந்தாண்டு காலம் உள்ளேயே அடைத்து வைத்து பல்வேறு வதைகளுக்கு உள்ளாக்குகிறார்கள். அதை மிக தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். வசனங்கள் ஒவ்வொன்றும் நறுக்கு தெரித்தார் போல் இருக்கின்றன. குறிப்பாக கதாநாயகன் சசிகுமார், கதாநாயகி லிஜோமோல் மற்றும் அந்த பாத்திரங்களோடு நெருக்கமாக இருப்பவர்கள் ஈழத்தமிழை மிக அழகாக உச்சரிக்கிறார்கள். அப்படியே நம்மை ஈழ மண்ணுக்கு இட்டுச் செல்வதாக அது இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. எப்படி அவர்களுக்கு இந்த துணிச்சல் வந்தது என்பதை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. வேலூர் கோட்டை எவ்வளவு பாதுகாப்பானது என்று நமக்கு தெரியும். கோட்டை மதில் சுவர்களை எல்லாம் தாண்டி, அகழிகளை தாண்டி தப்பிப்பது என்பது கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒன்று. ஆனால் ஒடுக்குமுறைகள் நமக்கு கொடூரமானவையாக இருக்கிற போது அந்த ஒடுக்குமுறைகளிலிருந்து, அரச பயங்கரவாதத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று எண்ணுகிற போது இப்படிப்பட்ட அபாரமான சாதனைகளை செய்ய முடியும் என்பதை ஈழத்தமிழர்கள் ஒவ்வொரு களத்திலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஓராண்டு காலம் தாங்கள் தங்கியிருந்த அந்த கோட்டைக்குள்ளே கழிப்பறை வழியாக மெல்ல மெல்ல தோண்டி ஒரு நீண்ட தூரம் சுரங்கப் பாதையை அமைத்து ஒரு முறை இருமுறை தோல்வியடைந்து பிறகு அந்த பாதையை வெற்றிகரமாக அமைத்து அவர்கள் அகழியிலே குதித்து நீந்தி தப்பித்து சொந்த பந்தங்களை சந்திக்கிறார்கள். அந்த காட்சி கண்கலங்க வைக்கிறது. சசிகுமாரும் அவருடைய மனைவி, பிள்ளைகள், பிள்ளை இவர்கள் சந்திக்கிற அந்த காட்சி நமக்கு பெரிய ஆறுதலை தருகிறது. ஒடுக்குமுறைகள் எந்த அளவுக்கு நம்மை சாதிக்க தூண்டுகிறது என்பதற்கு இந்த திரைப்படம் ஒரு சான்றாக, சாட்சியமாக விளங்குகிறது. நாற்பத்தி மூணு பேர் தப்பிக்கிறார்கள். அதிலே இருபது பேர் பிடிபடாமல் தப்பித்து இலங்கைக்கும் கனடாவுக்கும் போய்விடுகிறார்கள். இருபத்தி மூன்று பேரை மறுபடியும் காவல்துறை பிடித்துக் கொள்கிறது. இது உண்மை சம்பவம். அது மேலும் நமக்கு துயரத்தை தருகிறது. நாற்பத்தி மூணு பேருமே தப்பித்து போயிருந்தால் நமக்கு பெரும் ஆறுதலாக இருந்திருக்கும். கதாநாயகன் சசிகுமார் மாறன் என்கிற பாத்திரத்தில் நடிக்கிறார். இலங்கையிலே, அதாவது ஈழத்திலே தமிழினத்திற்கு எதிரான ஒடுக்குமுறை, பெண்களுக்கு எதிரான பாலியல் வல்லுறவு, அதிலே ஒரு சம்பவத்தில் காவல்துறையினர் மீது அவர் நடத்திய தாக்குதல், அங்கே அவர் கைது செய்யப்படுகிறார். எட்டு மாதத்திற்கு பிறகு வெளியே வருகிற போது அவருடைய கிராமமே சூறையாடப்பட்டு தீக்கிரையாகி கிடக்கின்றன. கர்ப்பிணியாக இருந்த தன்னுடைய மனைவி தமிழ்நாட்டுக்கு தப்பி வந்து விடுகிறார். இங்கே வந்த பிறகு மண்டபம் அகதி முகாமிலே அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை அவர் ஐந்தாண்டுகளுக்கு பிறகு சந்திக்கிறார். அந்த குழந்தை பேசுகிற தமிழ், குடும்பத்தில் உள்ள இந்த பாச பிணைப்பு, அப்பாவுக்காக முகம் பார்க்காத ஒரு தந்தையை பார்க்க வேண்டும் என்கிற அந்த ஏக்கம், கணவனை காண வேண்டும் என்று துடிக்கிற கதாநாயகியின் அந்த பதைப்பு நம்மை மிகவும் உருக வைக்கிறது, பதற வைக்கிறது. தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் எப்படியெல்லாம் கொடுமைகளை சந்தித்திருக்கிறார்கள், இன்னல்களை துயரங்களை சந்தித்திருக்கிறார்கள், அவற்றையெல்லாம் எப்படி எதிர்கொண்டு சாதனைகளாக ஆக்கியிருக்கிறார்கள் என்று நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கிறது. ஒரு அரசியல் தலைவரை, ஒரு தேசத்தின் மேனாள் பிரதமரை கொலை செய்த காரணத்தினால் படுகொலை நடந்த ஒரு சூழலில் என்னென்ன எதிர்வினைகள் நடக்கின்றன, எதிர் விளைவுகள் ஏற்படுகின்றன என்பதிலே இது ஒன்று. ஒரு உண்மை சம்பவத்தை, ஒரு வரி செய்தியை மையமாக வைத்து இரண்டே கால் மணி நேரம் திரைப்படமாக இது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மிக ஈர்க்கக்கூடிய வகையிலே, அனைவரையும் ஈர்க்கக்கூடிய வகையிலே, கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே, நெஞ்சை உலுக்கக்கூடிய வகையிலே ஒவ்வொரு காட்சியும் படமாக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் எப்படி ஒரே சமூக ஒரே குழுவுக்குள்ளே அல்லது ஒரே சமூகத்திற்குள்ளே பகையை உண்டு பண்ணுகிறார்கள், அவர்களுக்குள்ளே மோதலை ஏற்படுத்துகிறார்கள், அதனால் அவர்களுக்கிடையிலே நடக்கிற பெரும் தாக்குதல்கள், கொலை முயற்சி, இவையெல்லாம் இந்த திரைப்படத்தில் அதிகார வர்க்கத்தின் கோர முகத்தை நமக்கு தோல் உரித்து காட்டுகிறது. ஈழத்தமிழர்களின் துயரம் பெருந்துயரம் என்பதை நமக்கு மீள்பதிவாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு தமிழனையும் இது உலுக்கும். ஈழத்தமிழர்கள் சந்தித்த இன்னல்கள் எத்தகைய தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை உணர வைக்கும். இந்த திரைப்படத்தை இயக்கிய சத்யசிவா அவர்களை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். உலகமெங்கும் வாழுகிற ஒட்டுமொத்த தமிழர்களும் இந்த திரைப்படத்தை காண வேண்டும். இந்த படைப்பாளர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். ஒரு வசனம் என் நெஞ்சிலே ஆழமாக பதிந்திருக்கிறது. தொடக்கத்திலேயே வருகிற ஒரு வசனம், ஏதோ ஒரு நாட்டில் நாம் விருப்பம் போல் வாழ்வது சுதந்திரம் அல்ல, எங்கள் நாட்டில் சொந்த மண்ணில் சுதந்திரமாக வாழ வேண்டும், அதுதான் உண்மையான சுதந்திரம், அது ஒரு நாள் நடக்கும் என்ற அந்த வசனம். புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழுகிற தமிழர்கள், அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளாக இருந்தாலும் சரி, அங்கே நமக்கு கிடைப்பது விருப்பம் போல் வாழ்வதற்கான உரிமை, அவ்வளவுதான். ஆனால் ஈழ மண்ணிலே நாம் வாழ்வது, நம் சந்ததிகள் விருப்பம் போல் வாழ்வதுதான் உண்மை சுதந்திரம். அதனால்தான் இந்த திரைப்படத்திற்கு சுதந்திரம் என்கிற பெயரில் ஃப்ரீடம் என்கிற தலைப்பை சூட்டியிருக்கிறார்கள். இது தப்பிப்பதை மையமாக கொண்டிருந்தாலும் அது எதற்கான முயற்சி என்றால் சுதந்திரத்திற்கான முயற்சி. அந்த நாற்பத்தி மூன்று பேருக்கான சுதந்திரம் அல்ல, ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களுக்கான விடுதலை. இந்த விடுதலை என்கிற அந்த உணர்வுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஆட்பட்டிருக்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் ஈழம் மலரும், அந்த மண்ணிலே போய் நாம் வாழ முடியும் என்கிற ஏக்கத்தோடு இருக்கிறார்கள், வேட்கையோடு இருக்கிறார்கள். அதை நாம் அறிவோம். அத்தகைய தமிழர்கள் தமிழ் மண்ணில் ஈழ மண்ணில் வாழ வேண்டும் என்று துடிக்கிற தமிழ் சொந்தங்கள் இந்த திரைப்படத்தை வரவேற்கவும் ஊக்கப்படுத்தவும் முன்வர வேண்டும் என்று நான் உரிமையோடு வேண்டுகோள் விடுக்கிறேன். சசிகுமார் அவர்களையும் அவரோடு இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற அனைத்து படைப்பாளர்களையும் கலைஞர்களையும், குறிப்பாக இயக்குனர் சத்யசிவா மற்றும் அந்த இயக்கத்திற்கு துணை இருந்த தோழர்கள் யாவரையும் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.